ம் இருபத்தேழு நட்சத்திரத்துல நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போற சூட்சுமம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய ஆறாவது நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா காரிய அனுகூல நட்சத்திரம், காரிய வெற்றி நட்சத்திரம், தெய்வ அனுகூல நட்சத்திரம் சொல்லுவோம். சாதகமான நட்சத்திரம் அப்படின்னு பஞ்சாங்கத்துல வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். சாதகம்னா என்ன? அந்த தெய்வமே நமக்கு சாதகமா வரணும் அப்படிங்கறதுக்காகவும், அந்த தெய்வத்தை இப்ப நம்ம மனுஷங்க தானே, எல்லாருமே மனுஷங்க தானே, எப்படியும் நிறைய தவறுகள் பண்ணியிருப்போம். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண தவறுகளை மன்னிச்சு எங்களுக்கான வாய்ப்பை கொடுங்க, எங்களுக்கு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு கொஞ்சம் இறங்கி வந்து எங்களுக்கு உதவி பண்ணுங்க, எங்களுடைய கோரிக்கையை ஏத்துக்குங்கன்னு அந்த காலத்துல நிறைய தவங்கள் பண்ணாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம அரக்கர்னு சொல்லக்கூடியவங்க கூட சிவனை நினைச்சு தவம் பண்ணி சாகாவரம் எல்லாம் வாங்கி அதுக்கப்புறம் அதுல நிறைய விஷயம் நடந்திருக்கும். வரலாறுகள் நிறைய கொடுக்கப்பட்டிருக்குல்ல. அப்போ அஹ் வேண்டவன் நல்லவனா கெட்டவனான்னு சாமி பாக்குறது இல்ல. அந்த வேண்டுதல் இருக்கிற உண்மை அவங்கள ம இருந்துச்சுன்னா அந்த சாமியை இறங்கி வந்து நம்மளுக்கு வர கொடுக்குங்கிறது தான் அந்த காலத்துல எடுக்கப்பட்ட விஷயங்கள். அதே சாமி வரம் கொடுத்து அது கெட்டவனா இருந்தாலும் அது நிலைக்கிறது இல்லை. அதே வரத்தை சாமி வேற ஒரு விஷயத்துல இருந்து எடுத்துக்கிறதுக்கும் நமக்கு முன் உதாரணங்கள் வந்து நிறையவே கொடுக்கப்பட்டிருக்குங்கிறதா அதோட அர்த்தம். அப்போ ஒரு தெய்வத்தையே வசியம் பண்ணக்கூடிய விஷயம் தான் இப்ப நம்ம சொல்ல போறோம். சாதகம்னா என்ன? நமக்கு சாதகமா மாத்திக்கிறது தானே. அப்போ நம்ம நட்சத்திரத்துக்கான ஆறாவது நட்சத்திரத்தை நம்ம கெட்டியா புடிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா நம்மளுடைய வெற்றி வந்து கண்டிப்பா கிடைக்கும். அதுல பல ரூட் இருக்கு. நான் ஜாதக ரீதியா எப்படி பார்ப்பேன்னு அந்த ரூட்டு சொல்லிடுறேன். இப்ப ஜென்ரலா உள்ள போறதுக்கு முன்னாடி ஆஹ் நம்மளுடைய ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் ஒண்ணு இருக்கும். அந்த நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்தை கெட்டியா புடிச்சிட்டோம்னா முழு வெற்றி. புரியுது இல்லைங்களா?
சூப்பர்.
உங்க ஜாதகத்துல ரெண்டாவது அனுகூல நட்சத்திரம் ஒண்ணு இருக்கு. உதாரணத்துக்கு என்னோட ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் யாருன்னு கேட்டீங்கன்னா குரு. அவர் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கார். புரியுதுங்க? சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி. பூச நட்சத்திரம் தான் எனக்கான நட்சத்திரம் அனுகூலம். அப்போ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான விஷயத்த நான் கெட்டியா புடிச்சேன்னா எனக்கு தனம், பணம், குடும்பம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம் அப்படின்னு அர்த்தம்.
நேயர்கள் உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
இது லிங்க் அனுப்பிச்சிட்டீங்களா?
அதுக்கான விஷயங்களை இப்போ ஷேர் பண்ணுவாரு.
ஆமா, ஒரு நிமிஷம்.
நீங்க என்ன ராசி நட்சத்திரம்ன்றதை கமெண்ட் பண்ணாதான் இப்போ உங்களுக்கு விஷயங்கள் ஷேர் பண்ண முடியும். மறக்காம எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா?
ம், நிச்சயமா
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் விரிவான பலன்கள் வரப்போகுது.
இன்னும் ரெண்டெப்தா போய் உங்க ஜாதகத்துல பத்தாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்தையும் பிடிக்கலாம். ஒரு திருமணமே உங்களுக்கு நடக்கல அப்படின்னா ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்தை எடுக்கலாம். உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா அஞ்சாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம். இந்த மாதிரி உங்க இன்டெப்தா, ஏன்னா இதுல ஜோதிடம் படிக்கிற மாணவர்களும் பார்த்துட்டு இருப்பீங்க, ஜோதிடர்களும் பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்களுக்கும் இது போகட்டும் அப்படிங்கறக்காக ஜோதிடம் தெரிஞ்சவங்க அந்த ரூட்டை ஃபாலோ பண்ணிங்க. ஐயா எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசி மட்டும்தான் சார் எனக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக இப்ப நம்ம கொடுக்க போற விஷயத்த வந்து நல்லா எழுதி வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல எப்படி மினிமம் எப்படி நாலு நட்சத்திரக்காரங்க நிச்சயமா இருப்பாங்க இல்லையா, அஞ்சு நட்சத்திரம் கட்டாயம் ஒரு வீட்டுக்குள்ள வந்துடும் சார். மகரம், ரிஷபம், கன்னின்னு எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபேமிலிக்குள்ள நாலு நட்சத்திரங்கள் நாலு ராசிகள் வந்து நிச்சயமா வந்துடுது. அதனால இப்ப கொடுக்க போற விஷயங்கள் எல்லாமே அழகா எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்பதான் ஸ்டார்ட் பண்ண போறோம். வீடியோ பாக்குறவங்க அதை எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான் நம்ம கொடுக்க போறோம். பொதுவாகவே ஒரு கோவில், புரியுது இல்லைங்களா, நம்ம கோயிலுக்கு போகும்போது என்ன பொருள் வாங்கிட்டு போகணும்னு நம்ம கோயிலுக்கு பொதுவாகவே விருப்பப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அது நீங்க எப்பவும் போல வாங்கி கொடுத்துட்டு இருங்க. ஒரு சில பேர் என்ன வாங்கி கொடுத்துட்டு இருக்கலாம், ஒரு சில பேர் பூ ரெகுலரா வாங்கி கொடுத்துட்டு இருப்பீங்க, ஒரு சில பேர் சங்கடகர சதுர்த்திக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி வந்து ஒரு சில பேர் வந்து ஒன்று ரெகுலரா பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா, அதை எப்பவும் போல பண்ணிக்கோங்க. அதுல எந்த விதமான ஒரு குறையும் இல்லை. இப்போ நம்ம சொல்ல போறதையும் சேர்த்து ஏடு பண்ணீங்கன்னா அக்யூரேஷனா ஒரு பவர் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதான். இப்போ உதாரணத்துக்கு நம்ம முருகனை எல்லா நாளும் போய் கும்பிடுறோம். ஆனா கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு வரும்போதோ ஒரு சஷ்டி அன்னைக்கு வரும்போதோ நம்ம இன்னும் தனி சிறப்பா நம்ம போய் கும்பிடுறோம் இல்லையா, இதே போலதான் எல்லா நாளும் அம்மனுக்கு பவர் இருந்தா கூட திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்னை நாட்கள்ல அம்மனுக்கு கூடுதல் சக்தி இருக்குன்னு நம்ம கூடுதல் வைப்ரேஷன் கிடைக்குது இல்லையா, அதே மாதிரிதான் நார்மலா நீங்க பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள் எப்பவுமே பண்ணுங்க. நான் அது எதுவுமே வேணாம்னு சொல்ல, இதே ஏடு பண்ணுங்க. இன்னும் அழகா சாமிக்கு பக்கத்துல நம்ம போகலாம். நம்ம சாமி நம்மளை கண்ணை திறந்து ஓ இவனா வா அப்படின்னு அழகா நம்மளை கூப்பிடும் அப்படிங்கிறதான் இதோட அர்த்தம். புரியுது இல்லைங்களா? இப்போ ரோகிணி நட்சத்திரத்துக்கான விஷயம் வந்து இப்போ நம்ம சொல்ல போறோம். லைக்ஸ் இந்த ரோகிணி நட்சத்திரம் முடியறதுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட அளவை தாண்டணும். மினிமம் அறுபது முப்பது லைக் ஒரு நட்சத்திரத்துக்கு முப்பதாவது வரணும். ஓகேவா? அதனால வந்து இந்த நட்சத்திரத்துக்கான விஷயத்தை நம்ம பார்க்குறோம். ரோகிணிங்க சூப்பரான நட்சத்திரங்க, ரொம்ப அருமையான நட்சத்திரம். ரோகிணியில பிறந்தது வந்து கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் தலைமை தாங்குற நட்சத்திரம்னு சொல்லுவோம். இந்த பெரும்பாலும் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க ரோகிணி நட்சத்திரம் இருந்தாலும் டீம் லீடரா இருக்காங்க. அதை என்னோட அனுபவத்தை எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது அப்போ ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தாலே தலைமை தாங்கக்கூடிய பொ பொறுப்பை நம்ம அவங்ககிட்ட கொடுக்கலாம். ஏன்னா கிருஷ்ணர் தான் இந்த மகாபாரத யுத்தத்தையே அழகா முன்னாடி நின்று வந்து நடத்தினார் இல்லையா? அப்போ அந்த நட்சத்திரத்துக்கான விஷயத்துல அவங்க வந்து தலைமை தாங்கக்கூடிய பொறுப்பு அவங்களுக்கு இயற்கையாவே இருக்கு அப்படிங்கிற காரணத்தினால எடுத்துக்கலாம். அது சந்திரனோட நட்சத்திரம், இயற்கையாவே டான்ஸ் வரும். அவங்க வந்து டான்ஸ் முறைப்படி கத்துக்க மாட்டாங்க, ஆனா கால் அழகா அழகா அந்த மூமெண்ட் எல்லாம் கண்டிப்பா போடுவாங்க. அதனால அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கலை மீது அதிகமான ஆர்வம் இருக்கும். நல்ல ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து அவங்க நல்லா நீட்னஸாக பண்ணுவாங்க.
பெரும்பாலும் ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த வந்து ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தி ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க, எப்பவுமே இருப்பாங்க. நீங்க செக் பண்ணி பாருங்க. உங்க பையன் காலேஜ் படிக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேர்னு பாருங்க, கரெக்டாக அந்த அஞ்சு பேர் பஞ்ச பாண்டவர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இயற்கையாகவே ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட ஒரு அஞ்சு பேர் பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது யாரா வேணாலும் இருக்கலாம். அவங்க கண்ணு பாருங்க, அழகா புருவம் வெட்டா இருக்கும், அந்த தெய்வாம்சமா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலை நயத்தோடு அந்த புருவம் இருக்கும். அவங்க கருப்பா இருந்தா கூட கலையா தான் இருப்பாங்க. ரோகிணியில லக்ன புள்ளி விழுந்தா கூட அவங்க பார்க்க அந்த தெய்வாம்சமா இருக்குங்கிறது அர்த்தத்து தான். அதனால இந்த ரோகிணிக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இயற்கையாகவே அது வசிய நட்சத்திரம் தான். அவங்க வசியம் பண்ணா எப்படி இருக்கும், அவங்க போய் தெய்வத்தை இன்னும் அழகா நம்ம பக்கத்துல வச்சுக்கிட்டாங்கன்னா இன்னும் அடுத்த கட்டத்துக்கு அவங்க போலாம் இல்லையா. அதனால ரோகிணியில பிறந்தவங்களுக்கு அந்த தலைமை தாங்கக்கூடிய பதவி இருக்கு. ஆனா ரோகிணியில பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆயுதத்தை தொடக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிருஷ்ணர் எப்போ அந்த லாஸ்ட் ஆயுதத்தை எடுத்தாரோ அப்போ மகாபாரதமே டோட்டலா முடிஞ்சிருச்சு. அதனால அவருடைய ஆஹ் இதுவும் விஷயம் நமக்கு முடிவு வந்துச்சு இல்லையா. அப்போ இயற்கையாவே ஆயுதத்தை தொடாம ஸ்மார்ட் ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்க சூப்பரா வருவாங்க. அப்போ ரோகிணியில பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டாரு, ஃபினான்சியல் செக்டாரு, இந்த ட்ரேடிங்கு, டீச்சிங்கு, வார்த்தைகள் மூலியமா பேசக்கூடிய விஷயங்கள்ல ஒரு டீம் லீட்ரு, இந்த மாதிரியான ப்ரொஃபஷனில் அழகா இருக்காங்க. சில பேர் பேக்கரிஸ் வச்சிருக்காங்க, ஃபுட்டு டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ண, சில பேர் டெக்ஸ்டைல் வந்து இருக்கிறாங்க. அதனால இந்த ரோகிணிக்கு வந்து அந்த காரகத்துவங்களை அழகா வந்து இயங்கும். அதனால ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன பொருட்களை கோவிலுக்கு வாங்கி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லைங்களா. கோவிலுக்கு நெய்வேத்திய பொருட்களை வாங்கி கொடுக்கணும், புரியுது இல்லைங்களா. கோயிலுக்கு அவங்க வந்து நெய்வேத்திய பொருள், கோயில் அன்னதானம் போடுறாங்க, இல்லை பொங்கல் வைக்கிறாங்க, சக்கரை பொங்கல் வைக்கிறாங்க, இல்லை பொங்கல் வைக்கிறாங்க, என்ன பொங்கல் வச்சாலும் சரி, சில பேர் புளியோதரை கூட செய்வாங்க. அந்த கோயிலுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி கொடுக்கலாம், சாமிக்கு அலங்கார பொருட்களையும் வாங்கி கொடுக்கலாம். அதனாலதான் நெய்வேத்திய பொருட்கள் அப்படின்னு சொல்றப்ப நெய் வேத்திய பொருள், நெய்வேத்திய பொருள் அப்படின்னு அர்த்தம். அப்ப கோவிலுக்கு நெய்வேத்திய பொருட்களை வந்து இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க, எந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க, ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த நெய்வேத்திய பொருளை கோவிலுக்கு வாங்கி கொடுத்தாங்கனாலே போதும். அது என்ன கிழமை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு வரும்போது பாத்தீங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு, திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஏதோ திங்கக்கிழமை அன்னைக்கு இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரெண்டாம் அதிபதி இருந்தாலும் சரி, லக்ன புள்ளி இருந்தாலும் சரி, ராசியில் நீங்க பிறந்திருந்தாலும் சரி, இந்த விஷயத்த ஆறாவது நட்சத்திரத்துக்கான விஷயமா நம்ம ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கோம். இந்த நட்சத்திரத்துக்காக இந்த பொருளை கொண்டுட்டு போய் ஒரு சாமி கோயிலுக்கு உங்க பேருக்கு வார வாரமோ இல்லை ஒரு மாதம் ஒருக்காவோ நீங்க கொடுக்க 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 மிகப்பெரிய மாற்றங்களை அது கொடுக்காம போகிறதே இல்லை. அதனால் வந்து இந்த விஷயத்த வந்து அவங்க தாராளமாக கொடுக்கலாம், நல்ல மாற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன பூக்கள் வந்து அவங்க வந்து கொடுக்கலாம் அப்படின்னு கணக்குறீங்க இல்லைங்களா? பூக்கள் வந்து கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் தான் வந்து இதாக வருவார். சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், ஆறாம் நட்சத்திரம். அப்போ ஆயிலிய நட்சத்திரம் தான் வரும். ஆதிசேஷனோட நட்சத்திரம். ஆதிசேஷன்னா அவங்களுக்கு பெருமாளுடைய அம்சத்துல வரும், ஆயில்யமா வரும். அப்போ இயற்கை அவங்க பெருமாள் வழிபாடு பண்ணுனாலே கண்டிப்பாக வந்து நல்லா இருக்கும். அடுத்து வந்து புதனோட நட்சத்திரமா வருது இல்லைங்களா, செவ்வரளி வந்து நம்ம பண்ணலாம். செவ்வரளி, செவ்வரளி, செவ் அரளி இந்த பூ வாங்கிட்டு போய் அம்மன் கோயிலுக்கோ இல்லை விநாயகர் கோயிலுக்கோ இந்த பூ கொடுக்க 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 அவங்க நல்ல மாற்றங்கள் வந்து நிச்சயமாவே கொடுக்குங்கிற காரணத்தினால கோவிலுக்கு அவங்க வாங்கி கொடுக்க வேண்டிய பொருளை வந்து நெய்வேத்திய பொருட்களும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வரளியும் வந்து வாங்கி கொடுக்கும்போது நல்ல மாற்றங்கள் வந்து அவங்களுக்கு இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான விஷயத்துல, ரோகிணியில பிறந்தவங்களுக்கான விஷயத்த அது கண்டிப்பா கொடுத்துக்கிட்டே இருக்கு. அடுத்தது அவங்க என்ன சாப்பாடு அவங்க பண்ணி கொடுத்தோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு சாதம். ஓகே, மோர் குழம்பு சாதம். அப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நெய்வேத்திய பொருட்கள், செவ்வரளி, மோர் குழம்பு சாதம். அப்போ வந்து மோர் குழம்பு வச்சு சாதமாக பண்ணி பிரட்டி கூட அழகா சாமிக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு அங்கே வர்றவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம், இல்லை அனாதை ஆசிரமத்துக்கு கொடுக்கலாம், பக்கத்து வீட்டுக்கு கூட கொடுக்கலாம். புரியுது இல்லைங்களா? மொத்தத்தில் இந்த உணவை அவங்க அடிக்கடி சாப்பிட்டு போனாலும் வேலை செய்யும், தானமாக கொடுத்தாலும் வேலை செய்யும். இந்த மூணு விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அழகாக ஒரு நாற்பத்தெட்டு நாள், ஒரு ஒரு ரெண்டு மாதம், ஒரு மூணு மாதத்துக்குள்ளேயே நல்ல மாற்றங்களை அது கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் ரோகிணியில் பிறந்தவங்க எந்த விஷயத்த பண்ணும்போது நல்ல சேஞ்ச் ஓவர் வந்து நிச்சயமாக கிடைக்குங்கிற காரணத்தினால இதை வச்சுக்கலாம். ரோகிணியில் பிறந்தவங்க வீட்டில் புல்லாங்குழல் வைங்க. புல்லாங்குழல் வச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். இல்லை புல்லாங்குழலோடு இருக்கக்கூடிய கிருஷ்ணரை நீங்கள் கொண்டு வந்து நீங்கள் அழகாக வீட்டில் கிருஷ்ணர் ராதை இருக்கிற படம், இது டிப்ஸாக எழுதிக்கங்க. உங்கள் வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை அடிக்கடி வர்றவங்க கிருஷ்ணரும் ராதையும் இருக்கிற சாமி படத்தை கொஞ்சம் ரொமான்டிக்காக இருக்கணும், ரொம்ப தெய்வமாக இருக்கக்கூடாது, ரொமான்டிக்காக இருக்கணும். அதை பெட்ரூமில் மாட்டணும். தூங்கி எந்திரிச்சோன்னே கிருஷ்ணரும் ராதையும் ஒரு கணவன் மனைவி தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்தாங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய விஷயத்துல ஒர்க் அவுட் ஆகும். அதனால் என்றைக்குமே கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு விஷயத்த பண்ணிக்கோங்க. கிருஷ்ணர் பண்ணலாம். அடுத்து பள்ளியறை பூஜை பொதுவாகவே பார்த்துட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால இந்த நட்சத்திரத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த மூணு விஷயத்த பண்ணுங்க, ஒரு நல்ல அடுத்த கட்ட வளர்ச்சி இருக்கு. அடுத்த நட்சத்திரம் வந்து நம்ம போகணும். அடுத்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் மிருகசிருஷி நட்சத்திரம். ஜி ஓகே.
ரோஹிணி முடிஞ்சுச்சு.
ரோகிணி முடிஞ்சுச்சு.